Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
யார் இந்த கல்பனா பாலேஸ்? இவரை பற்றிய முழு விவரங்கள். கபாலியின் நெருப்படா தீம் பாடல் பல ரசிகர்களால் பாடப்பட்டு பல நட்சத்திரங்களின் காணொலி கொண்டு எடிட் செய்யப்பட்டு வைரலாகி வந்த அந்த சமயத்தில்தான் இந்த பேரடி தாக்கியது. ரஜினி ரசிகர்கள் எரிமலையாய் வெடித்தனர் மற்றும் சிலர் வயிறு குலுங்க குலுங்க சிரிக்கவும் சிலர் ஐயோ அம்மா என ஓடவும் செய்தனர். இதற்கு காரணமானவர் கல்பனா பேல்ஸ் என்னும் பெண்மணி. யார் இவர்? ஏன் இவர் இப்படி பாடி வெளியிட்டார்? இவரது பின்புலம் என்ன என பல கேள்விகள் எழும். அதே சமயத்தில் கல்பனா ஒரு மனநோயாளி என்றும் சில முகநூல் பதிவுகள் பரவ ஆரம்பித்தன. ஆனால் இவை அனைத்தும் உண்மையற்றவை.
Cinefield dot
உண்மையில் யார் இந்த கல்பனா பேல்ஸ்? இவரது இந்த இசை பயணம் எப்படி துவங்கியது என்று தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். பிறப்பு. கல்பனா பாலேஸ் பிறந்தது யாழ்ப்பாணத்தில். மேற்படிப்பை இந்தியாவில் தான் பயின்றுள்ளார் கல்பனா. பிறகு ஆஸ்திரேலியா சென்ற இவர் மெல்பர்ன் பகுதியில் வசித்து வருகிறார். இவரது முழு பெயர் கல்பனா பாலேஸ்வரன். பாலேஸ்வரன் என்பது இவரது கணவர் பெயர் என அறியப்படுகிறது. திட்டமிட்ட செயலா? முகநூலில் இவரது வினோதமான பாணியில் பாடி பதிவேற்றம் செய்யப்படும் பாடல்களுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் சரிபாதியாக வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இது திட்டமிட்ட செயலல்ல. ஒரு நாள் வேலை முடிந்து வீடு திரும்பிய போது மிகவும் சோர்வாக உணர்ந்ததாகவும் சோர்வை போக்கிக் கொள்ள சாதாரணமாக பாடி பதிவு செய்த காணொலியை முகநூலில் பதிந்த போது அது வைரலாகிவிட்டது எனவும் கல்பனா பேல்ஸ் கூறியுள்ளார்.
Cinefield dot com.
முதல் பாடல். சங்கீதம் கற்காதவர் தான் கல்பனா. இவர் முதன் முதலில் பாடி பதிவு செய்த பாடல் சிந்து பைரவி படத்தில் இடம்பெற்ற நான் ஒரு சிந்து காவடி சிந்து என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது முகநூல் முகவரியில் மட்டும் பதிவேற்றம் செய்யப்பட்ட அந்த பதிவு முகநூல் முழுவதும் பரவி இவரை ஸ்டார் ஆக்கியது. எதிர்ப்பு. முதல் முறை பதிவு செய்த அந்த காணொலி இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு மேல் பார்வையிட்டிருந்தனர். மேலும் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என நான் எப்போதும் நினைத்தது இல்லை. அது ஒரு கனவு போல நிகழ்ந்தது. மேலும் என் பெயரில் ஃபேன் பேஜ் நிறைய இருக்கின்றன எனவும் தெரிவித்துள்ளார். குடும்பத்தின் ஆதரவு. நான் பாடும் இந்த முறைக்கு என் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர். அவர்கள் இது மகிழ்ச்சி அளிக்கிறது என ஊக்குவிக்கின்றனர். ஆனால் நான் தொடர்ந்து பாடி வருகிறேன் என்று கூறியுள்ளார்.
Cinefield dot com.
வருத்தம் ஏதேனும்? என்னை விரும்புபவர்கள் அதிகம் இருக்கும் போது என்னை வெறுக்கும் நபர்கள் மற்றும் அவர்கள் இடும் கமெண்ட்ஸ்களில் நான் ஏன் கவனம் செலுத்த வேண்டும்? என்னை வெறுப்பவர்கள் தான் என்னை பிரபலமடைய செய்கிறார்கள். அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கல்பனா தெரிவித்துள்ளார். பாடல்கள் பாட காரணம் என்ன? நான் ஒரு சிந்து பாடலுடன் நிறுத்திக் கொள்ளதான் நினைத்தேன். ஆனால் வெறுப்பவர்கள் கமெண்ட் செய்வதால் நான் மேன்மேலும் பாடல்கள் பாட துவங்கினேன். மேலும் நான் எனது முகநூலில் மட்டும்தான் பகிர்கிறேன். அதை தானாக முன்வந்து லைக் ஷேர் செய்துவிட்டு அவர்கள் என்னை பாட வேணாம் என கூற எந்த உரிமையும் இல்லை. பாடல்கள் பாட காரணம் என்ன? மேலும் அவர்கள் அதிகமாக ஷேர் செய்வதால் தான் நான் மென்மேலும் பிரபலமடைந்து வருகிறேன் என்று கூறியுள்ளார். தான் பாடுவதை பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் ஷேர் அல்லது லைக் செய்ய அவசியமே இல்லை என்று வினாவியுள்ளார்.
Cinefield dot com.
மற்ற பாடகர்களின் கருத்து. மெல்பர்ன் வரும் பாடகர்கள் மெல்பர்னில் இருந்தவாறே உலக தமிழர்களை மகிழ்வித்து வருவது வியப்பையும் ஆச்சரியத்தையும் அளிக்கிறது. நீங்கள் இதை எதற்காகவும் நிறுத்திவிட வேண்டாம் என உற்சாகம் அளித்தார்கள் என கல்பனா கூறியுள்ளார். பாடகி சித்ரா அவர்களது கருத்து. கல்பனா ஒருமுறை பாடகி சித்ரா அவர்களை சந்தித்த போது பலர் சிரிக்க உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் காரணமாக இருக்கிறீர்கள், இதை தொடருங்கள் என பாராட்டினார் என்று கல்பனா தெரிவித்துள்ளார். முகநூல் பக்கங்கள். என் சொந்த முகநூல் பக்கம் ஒன்றுதான் இருக்கிறது. மற்ற அனைத்து பக்கங்களும் எனக்கு ஆதரவு அளிக்கும் ரசிகர்கள் ஆரம்பித்தவைதான். மேலும் நான் அளித்தது போன்ற பேட்டிகள் சில வெளியாகியன. அவை அனைத்தும் போலியானவை என கூறியுள்ளார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do.